அவ்வளவுதான் மக்களே, முடிஞ்சு போச்சு. என்னை பொறுத்தளவு டிடிஎஃப் மொதல் டாஸ்க் மட்டும் வேற லெவல் விளையாண்ட சுபிக்ஷா பாத்தீங்கன்னா அடுத்த எந்த டாஸ்க்கும் பாத்தீங்கன்னா விளையாடவே முடியல. ஒன் சைடு கை வந்து லாக் ஆயிருச்சு. அதனால எல்லாரும் அதை டார்கெட் பண்ணி மொதல் ஆளா அடிச்சு வெளில தூக்குனாங்க. இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டு பார்க்கும்போது என்னடா அது இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. மிட் வீக் எவிக்ஷன் இந்த வார எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சுபிக்ஷா காலியாகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. நான் கூட வந்து முந்தானைத்து ஃபர்ஸ்ட் டாஸ்க் நடந்துச்சுல, அதுல வந்து சுபிக்ஷா வந்து ரொம்ப பாராட்டினேன். என்னடா அந்த பொண்ணு தாறுமாறா விளையாண்டுருக்கு, கடைசி வரைக்கும் போராடிச்சு அப்படின்ற மாதிரி. அரோரா பொறுத்தளவு விஜய் சேதுபதி சார் ஒண்ணு சொன்னாரு, டாஸ்கெல்லாம் விளையாடாத மாதிரி அரோரா பார்த்தா தெரியல, நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஹோப்காக வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று வந்து போராடினது யாரு அப்படின்னா அரோரா வந்து போராடினாங்க. அதான் இப்போ ஓட்டுக்களும் அவங்களுக்கு வந்து ஓரளவு வந்து கணிசமாவே ஏறிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பொசிஷனா லேக் கணக்குல ஓட்டுக்கள் வாங்கி பாத்தீங்கன்னா வினோத் அவர்கள் கம்ஃபர்டபுளா இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா திவ்யா அவர்களுக்கு ஒரு 85,000 ஓட்டுக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுமே கம்ஃபர்டபுளா இருக்காங்க. அடுத்த வரவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அவங்களோட டிஃப்ரெண்ட் வந்து ஒரு 30,000 40,000 வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா தான் இருக்கு. இப்போ அவங்க 1 லட்சம் இருந்தாங்கன்னா 35,000 கிட்ட இறங்கி வருது. அப்படிதான் வந்து ஆதரவுகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இந்த சீசன்ல வந்து வினோத் அவர்களுக்கு நல்லாவே ஆதரவு இருக்கு. அதே மாதிரி திவ்யா அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா நல்லாவே ஆதரவு இருக்கு. நிறைய பேர் வந்து கூவிட்டு இருக்கீங்க, நான் வந்து திவ்யாவோட பிஆரு, இவங்க அவங்களோட பிஆருன்னு சொல்லிட்டு. இன்ன வரைக்கும் நான் 4 சீசனா ரிவ்யூ பண்றேன், ஒருத்தனுக்கு ஒரு ஓட்டு கூட நான் போட்டது கிடையாது. ஒருத்தனுக்கு கூட நான் வந்து ஓட் பண்ணி இவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. நீங்க பாட்டுக்கும் பிஆர் பிஆருங்கிறீங்க. ஏதாச்சும் டீம் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணி இந்தாங்க ஷாம் வந்து ஒரு லேக் கணக்குல வச்சுக்கோங்க, வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கொடுத்தா கூட நல்லா இருக்கும். ஏதாச்சும் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த வீடியோ போடுற காசை தவிர வேற 10 பைசா எனக்கு வந்து வேற வந்து வருமானமே இது கிடையாது. வீடியோ போடுற நம்ம ஒர்க்கெல்லாம் தனியா இருந்தாலும் பிஆர்லேருந்து வருமானம் அதெல்லாம் எனக்கு 10 பைசா கிடையாது, நான் ஓப்பனாகவே சொல்றேன். அதனால இப்ப சுபிக்ஷா பொறுத்தளவு பார்க்கும்போது இப்ப வினோத் அவர்களுக்கு வந்து லேக் கணக்குல ஓட்டு இருந்து அப்படின்னா 13,000 ஓட்டு தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க பாருங்க, ரேஷியோ வந்து எந்த அளவு உங்களுக்கு வந்து அவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு வந்து ஆதரிக்கல அப்படின்றது வந்து நல்லாவே தெரியுது. ஏன் அப்படின்னா நான் கமெண்ட்ஸ்லாம் நிறைய இது பார்க்கும்போது அவங்களோட இதை வந்து பேசுறாங்க, அந்த அளவு வந்து இல்லையோ அப்படின்ற மாதிரிதான் தோணுது. அதனால வந்து ஒரு டாஸ்க்லேயே சோழியை முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இந்த வாரம் தப்பிச்சாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் மேபி அவங்க பணப்பெட்டி எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். அவங்க மனசுல என்ன அப்படின்னா நம்ம டைட்டில் வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிஎஃப் வின் பண்ணி டைட்டில் வின் பண்ணிடுவோன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்ப கிடைச்சிருக்க தகவல் படி என்ன அப்படின்னா விக்ரம்க்கு நல்லா பாத்தீங்கன்னா அந்த டிடிஎஃப்ல வந்து கிடைக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த டாஸ்க்லாம் சபரி பார்வதி எல்லாம் ஜெயிக்கிறாங்க அப்படின்ற டாஸ்க்குமே போயிட்டு இருக்கு. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷாக்கு வந்து இந்த டிடிஎஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து 24,000 ஓட்டு இருக்கு, 10,000 ஓட்டு லீடிங்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்க கடைசி பொசிஷனுக்கு மேல அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு சபரி அவர்களா இருக்கட்டும், ஒரு சில நபர்கள் விக்ரம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே 5000 6000 அப்படின்ற ஓட்டுகள் தான் இருக்கு. அதுக்கு மேலதான் எல்லாருமே இருக்காங்க. என்னைய பொறுத்தளவு டாப் 5 வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா 2 பேர் ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ்டு மாதிரி தெரியுது. பார்வதி கமருதி நான் முன்னாடி சொல்ல மாதிரி ஒன்ன நீ அடி என்ன நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து இப்போ பார்வதி என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா விக்டிம் கார்டு எடுக்கிறதா இல்லை ஹுமன் கார்டு எடுக்கிறதா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி சாண்ட்ரா இவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹுமன் கார்டு எடுக்கிறாங்க. அதனால வந்து எப்படியோ 2 பேர் காலி ஆயிட்டாங்க அப்படின்னா டாப் 5 வந்து பார்த்தீங்கன்னா குழப்பமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த டாப் 5 வந்து எப்படி இருக்க போகுது. ஒன்று வினோத் அண்ட் திவ்யா வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் 3 பேர் வந்து யாரா இருக்க போறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்தளவு இந்த வாரம் வந்து எவிக்ட் ஆனா யார் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும்? சுபிக்ஷா வந்து ரொம்ப லீஸ்ட் ஓட்ல இருக்காங்க. சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா டிடிஎஃப் வந்து யார் வின் பண்ண நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.